வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜயாவுக்கு ரொம்பவே ரோஹிணி மேலே கோபமாக இருக்குது. நம்ம இவளை வீட்டை விட்டு அனுப்பியிருக்கோம், அவளே வந்து அத்தை என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்காம அதிகாரிகளை வந்து சொல்ல வச்சு என்னை வந்து என்னெல்லாம் பாடாப்படுத்தி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா, இந்த மீனா செய்கிறத விட இவ வந்து அதிகமாக வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு நினைக்காங்க. அப்போ எல்லாரையுமே கூப்பிட்டு விடுதாங்க விஜயா. அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, ஏன் விஜயா எல்லோரும் வேலைக்கு புறப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்கள வந்து நீ கூப்பிடுதே என்ன அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் எல்லார்ட்டையும் பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்போந்தான் வந்து விஜயா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இந்த வீட்டில் ரொம்ப வசதியான மருமக சுருதி மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. ஆண்டி இதை சொல்ல தான் கூப்பிட்டீங்களா, இதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி கொஞ்சம் இரு, நான் பேசுகிறத நீனும் கேளு, இந்த வீட்டில் இருக்கிற தேவையில்லாத ரெண்டு பேரும் கேட்கட்டும் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா முத்தை பார்க்குறாங்க. முத்து சொல்கிறாரு, மீனா இப்போதைக்கு ஒன்றையும் சொல்லலை, பார்லர் அம்மாவை தான் சொல்லுதாங்க, சித்தனாமரு அப்படிங்கிறாங்க. நீங்கள் ரோகிணி எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கங்க, ஸ்ருதியும் வந்து வேலைக்கு பா வேலை பார்க்குறாங்க, மனோஜும் பிஸ்னஸ் பண்ணுறான், நம்ம ரவியும் வேலைக்கு போகிறான், மீனாவும் இந்த ரோகிணி தான் சமைக்கணுமே அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் ரோகிணி வேலைக்கு போகல, சரி ரைட்டு, மீனா தான் வேலைக்கு போகிறாள, பூ கட்ட போகிறா, டெக்கரேஷன் வேலை செய்கிறா, அவள் புருஷனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறா, இவ்வளோ வேலையும் செய்யும்போது ஒரு வேலை செய்யலைங்கிற, அடுத்தாப்புல இன்னொரு பிஸ்னஸ் பண்ணதுக்கு ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதில் வந்து அவன் மட்டும் சும்மா இருக்கான்னுட்டு இருக்க, சரி ரோகிணி சும்மா இருந்து போட்டோம் இப்போ என்ன அப்படிங்கிறாங்க. ஏங்க சமைக்கிற சமையல் வேலையை மீனாவும் ஒரு நாள் ரோகிணி ஒரு நாள் பார்க்கணும் அப்படிங்கும்போது, ஆண்டி எனக்கெல்லாம் சமைக்க தெரியாது அப்படிங்கிறாங்க ரோகிணி. இதை கேட்ட விஜயா, ஆமாம் நீ பெரிய பணக்காரி, ஐம்பது பேரை வச்சு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்த, ஒரு விறகு அடுப்பில் தானே சமைச்சிட்டு இருந்திருக்க அந்த குமரிப்பாளையத்தில் அப்படிங்கிறாங்க. ஆஹா, குமரிப்பாளையம்னு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மனசுக்குள்ளேயே. அப்போ ஆண்டிக்கு அப்போ எல்லாம் தெரிஞ்சிச்சா அப்படிங்கும்போது, நீ கஷ்டப்பட்டவ தான் அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த பார்லரில் உள்ள பிள்ளை சொல்லிவிட்டு வேறு ஒன்றும் தெரியல, சொந்த பார்லர் வச்சுருக்கிற மாதிரி சீனை போட்டுட்டு இருந்தேன், அதான் கேட்கும்போது சொல்லிருச்சு அது குமரிப்பாளையத்து பொண்ணு தான், மலேசியாவிலேருந்துலாம் வரலை, உங்கள் வீட்டில் வந்து பணக்காரன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சிருக்கு, ஆனால் மற்றபடி அதை பற்றி தெரியலைன்னு சொல்லிடுச்சு அப்படிங்கும்போது, ஓ அப்போ மொதல் வாழ்க்கை பற்றி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி அதுக்காக நான் சமைக்கணுமா, சமைக்க முடியாது, என்ன வீட்டு இந்த வீட்டு வேலைக்காரி நினச்சிங்களா அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, பார்த்தீங்களாம்மா இந்த வீட்டில் எல்லோரும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டா மீனா எதையுமே நினைக்காம சமைப்பாள், நீங்கள் அவங்கள வேலைக்காரி மாதிரி தான் நடத்துறீங்க, ஆனாலும் நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் சாப்பிடணும்லாங்க அப்படின்னு சொல்லி இறக்கத்தோடு சமைக்கிறாள். அவள் இறக்கம் யாருக்கு வராது, வழக்கம் போல் மீனா தான் சமைப்பான்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, அத்தை ரோகிணிக்கு சமைச்சு பழக்கம் இல்லை, நானே சமைச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் நீ யோசனை சொல்லாதடி, நான் தான் இந்த வீட்டு மாமியார், நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படிங்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, நீங்கள் கேட்க வேண்டிய அவ நீங்கள் சொல்கிறத கேட்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது ஆண்டி. உங்களை ஆண்டின்னு கூப்பிட விருப்பம் இருந்தால் கூப்பிட்றேன், இல்லைன்னா உங்கள் பேரை சொல்லி கூட கூப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, பரவாயில்லம்மா, ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு மரியாதை. எங்கள் அம்மாவை உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஆண்டின்னு தான் கூப்பிடணும். ஓ உங்கள் அம்மா நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடுவீங்களா அப்படிங்கும்போது, எங்கள் அம்மா நான் பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. நீ எப்படியும் கூப்பிட்டு போ, எங்கள் அம்மாவை வந்து ஒழுங்காக பேசு, அவ்வளோதான் அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரோகிணி, உனக்கு ஒரு அளவு தான் எனக்கு மரியாதை கொடுப்பேன், ரொம்ப ஓவராக பண்ணால் அந்த வீட்டில் நீ இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை மறந்துட்டா, இந்த மீனா மாதிரி வீட்டு விட்டு போயிரு, முத்து வீட்டு விட்டு போயிரு நீ சொல்லிகிட்டே இருப்பேங்கும் போது அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் அப்படி கிடையாது, பார்த்தீங்களே அதிரடி ஆக்ஷனில் தான் வீட்டுக்குள்ளேயே வந்தேன், இன்னொரு அதிரடி பண்ணால் என்னை வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரூம் பார்த்து போயிடுறாங்க. டேய் மனோஜ், உன் பொண்டாட்டி சொல்லி புரிய வை அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ரோகிணி நீனு ஒரு நாள் சம, மீனா ஒரு நாள் சமைப்பா, அம்மா சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, நீ ஒரு நாள் சமை, உன் தம்பி ரவி ஒரு நாள் சமைக்க சொல்லு, உன் தம்பி முத்தை ஒரு நாள் சமைக்க சொல்லு, நான் எதுக்கு சமைக்கணும், சமைக்கலாம் முடியாது, உங்கள் அம்மா நல்ல கழுந்து மாதிரி தானே இருக்காங்க, உங்கள் அம்மாவை சமைக்க சொல்லு, ஏன் உங்கள் அம்மாவால் சமைக்க முடியாதா? இந்த வயசில் நடன பள்ளியில் போய் டங்கு டங்குடி டங்கு டங்குடின்னு ஆடி என்ன செய்ய போகிறாங்க? இல்லை லட்ச லட்சமாக சம்பாதிக்க போகிறாங்களா? மாதம் மாதம் என்கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம்னு வாங்கி திங்கும்போது தெரியலையோ, இன்றைக்கி வந்து நான் வந்து சமைக்கணுமா அப்படிங்கும்போது, அன்றைக்கி நீ பணக்காரன்னு நினச்சாங்க, நீ தான் உன்ட்ட பணமே இல்லையே ஏமாத்த நினச்சிருக்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீங்கள்லாம் பேசாதாங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு எரிச்சலாக இருக்குது, உங்களை போய் நான் கல்யாணம் முடிச்சேன் பாருங்கள், ஒரு வேலை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருந்தீங்க, உங்கள் அப்பா பணமே வந்தாலும் அதை என்ன செய்யணும் எதை செய்யணும்னு தெரியாமல் பிராங் பிராங்குன்னு முழிச்சிக்கிட்டு இருந்தீங்க. அந்த பணத்தை நான் வந்து இப்படி பண்ணுங்க, இப்படி பிஸ்னஸ் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல போய் தான் இந்த அளவுக்காவது இருக்கீங்க. நான் இல்லைன்னா உங்களுக்கு அந்த டீலர்ஷிப் கூட கிடச்சிருக்காது, அதை புரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கும்போது, ரோகிணி அதையே சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காத, நீ பணக்காரில் ஏமாற்றிருக்க, அம்மா சமைக்கணும்னா சமைக்கணும், இல்லைன்னா அந்த வீட்டிலே இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன ஏன் சொல்கிறது, நான் அந்த வீட்டில் தான் இருப்பேன், நீங்கள் வேணால் அந்த வீட்டை விட்டு போங்க நீங்களும் உங்கள் அம்மாவும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா பின்னாடி வந்துடுறாங்க. என்னடி நினச்சிட்ருக்க, மனோஜை எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, என்ன செய்யணும் மனோஜை அப்படிங்கிறாங்க. இருக்குதா இருந்தால் இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு கிளம்பு அப்படிங்கிறாங்க. மனோஜ் உங்கள் அம்மாலாம் என்கிட்ட ரொம்ப பேசக்கூடாது, நீங்கள் எதுனாலும் என்கிட்ட பேசுங்க, ரொம்ப ஓவராக ரெண்டு பேரும் பண்ணீங்க அப்படின்னா என் பேரில் தான் கடை இருக்குது, கடையை விற்றுட்டு ரோகிணி போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயா, உன் பேரில் கடை இருக்கா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி, டேய் மனோஜ் என்னடா சொல்கிறா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா கடை உன் பேரில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னது இவ பேரில் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா இவ பேரில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயா மூச்சே காட்ட முடியல, விக்னாப்புல கக்குனாப்புல வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு ஏங்க இந்த மனோஜ் தேவையில்லாத வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்துல இருந்துட்டு சொல்கிறாரு, அவன் பிடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், அப்படின்ட்டு, நீ வேறு சும்மாறா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணா அப்படிங்கிறாங்க. கடை நம்ம வந்து மனோஜ் பேரில் தானங்க இரு இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம், கடை உன் பேரில் இருக்குது அப்படிங்க. ஏங்க அதை சொல்லுங்க, கடையை பத்திரம் முடிச்சது மனோஜ் தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம், இது வந்து ரோகிணி பேரில் பத்திரம் முடிச்சிருக்கான், இப்போ தான் தெரியுது. ரோகிணி ரொம்ப திமிரா பேசுதாங்க, நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணீங்கன்னா கடையை விற்றுட்டு போயிட்டே இருப்பேங்க, இப்போ எவ்வளோ திமிரு இருக்குங்க அவளுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏம்மா அது நீங்கள் கொண்டு வந்த மருமக தானே, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நக்கல் நையாண்டி எல்லாம் எடக்கு முடக்கு எல்லாம் இருக்க தானே செய்யும் அப்படிங்கிறாங்க. டேய் நீ வேறு மனோஜ் போடா அப்படிங்கிறாங்க. உட்கார்றா அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. அந்த கடையை உடனே அவன் பேரில் எழுதி வாங்கு அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரோகிணி கடையை என் பேரில் எழுதி கொடு அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்டு ரோகிணி சிரிக்கிறாங்க. என்ன மனோஜ் நீங்கள் சொன்னோன்னே கடை எழுதி அதுக்கு நான் இழிச்சு வாயுவா, அதுபோக நீங்கள் உங்கள் அம்மா சே பேச்சை கேட்டுக்கிட்டு ஆமாம் சாமி அந்த சாமி இந்த சாமி நான் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா, ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க அப்படின்னு இருக்காங்க. என்னடி கத்திகிட்டு இருக்க அப்படிங்கும்போது பலார் பலார்னு மனோஜுக்கு வாங்குறாங்க. மனோஜ் உங்கள் அம்மாவை கை நீட்ட கொஞ்ச நேரம் ஆகாது, அவங்க வயசுக்கு தான் பார்க்குறேன், தேவையில்லாமல் பேச வேணாம்னு சொல்லு அப்படிங்கும்போது விஜயா ஒரு மாதிரி அரண்டுறாங்க. என்ன விஜயா இதுக்கு மேலே நீ மருமகிட்ட உள் போட்டால் தான் நிற்க போகிறியா, அந்த பிள்ளைக்கு சமைக்க தெரியாது, என்ன சமையல் கற்றுக்கிட்டு சமைக்கட்டும், இப்போ அதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, விடு இந்த கதையை விடு அப்படின்னு சொல்லி வாக்கிங் போயிடுறாங்க. டேய் மனோஜ் உன் பொண்டாட்டி ரொம்பவே திமிராகி போச்சு அப்படிங்கும்போது மனோஜ் நினைக்காங்க, காலையில் எங்கள் அம்மா வந்து எனக்கு ரோகிணிகிட்ட பூசை வாங்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக சாப்பிடாமே கடைக்கு போயிடுறாரு. இங்கே முத்து நினைக்கிறாரு, என்ன இந்த பொண்ணு இப்படி நடந்துக்கிடுது, கடை அப்போ இது பேரில் தான் இருக்கா, பார்லர் அம்மா பேரில், இன்னும் ஆட்டம் ரணகலமாக இருக்கும் போலயே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ செல்வம் கேட்குறாரு, என்னடா ரொம்ப நேரமாக செ முத்து முத்துன்னு கூப்பிட்டுருக்கேன் கண்டுக்கிடவே இல்லை அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லு அப்படிங்கிறாங்க. ஒரு பத்து பேருக்கு கார் பிடிச்சி கொடுக்கணும், படிச்சிடலாமா, ஃபீஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிறாங்க. ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா கேளு அப்படிங்கிறாங்க. பத்து பேருக்கு ஐம்பதாயிரரூவா ஆச்சு, நீ ஒரு ஐயாயிரம் எடுத்துக்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஃபீஸை கட்டிட்டு முத்து எல்லோரும் கார் ஓட்ட சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அப்போ ஒரே சிந்தனையாக கார் ஓட்டிகிட்டு இருக்கும்போது மீனாவும் ரோட்டில் நின்று கூப்பிடுதாங்க, கேட்கவே இல்லை முத்துக்கு. அப்போ முத்துக்கு கால் பண்ணுறாங்க, ஹலோ அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்கள் எந்த பதிலும் பேச மாட்டேங்கிங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா சிந்தனை பூரா வீட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க வேலை செய்கிற இடத்துல சிந்தனை இருக்கணுமா, வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்னங்க என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை இவன் வேறு அந்த கடையை கொண்டு பார்லரம்மா பேரில் வச்சுருக்கான், ஆனால் அந்த பார்லரம்மா தெ எடக்கு முடக்கான வேலையை பார்க்கும், அது போக சேர்க்கை சரி கிடையாது. அந்த சிட்டி ஒன்றா நம்பர் ஒன்றா நம்பர் மொல்ல மாதிரி ஆள், அவங்ககிட்டலாம் பழக்க வழக்கத்தை வச்சுருக்காங்க, அவங்ககிட்டலாம் வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. இந்த விஷயம் அஞ்சு ரோகிணி பேரில் தான் அந்த கடை இருக்குன்னு தெரிஞ்சால் அவன் நிறைய வட்டி தரணும், அது தரணும், கடை எனக்குன்னு சொல்லுவானே, நாளைக்கு அது வேறு மாதிரி பிரச்சனை போகுமே அப்படின்னுட்டு இருக்கும்போது, ஆமாங்க நீங்கள் சொன்னோன்னே தான் எனக்கு நினைவு வருது அப்படின்னுட்டு இருக்காங்க. என்னங்க என்ன அப்படிங்கிறாங்க. ரோகிணியும் சிட்டியும் பேசிகிட்டு இருந்தாங்க நான் வர வழியில். பேசும்போது சிட்டிக்கிட்ட சொல்லுதாங்க, நான் சொன்ன விஷயத்தை வச்சு பண்ணுங்கள், அந்த பணம் முனைஞ்சி கிடக்கூடாது அப்படின்னு சொல்லுதாங்க. எதுவாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அந்த முப்பது லட்ச ரூபா பணமாக தான் இருக்கும். இந்த ரோகிணி ரொம்ப ஓவராக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கடையை வேறு எனக்கு ரொம்ப ஓவராக கடுப்பு அப்படின்னு விற்றுட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த முப்பது லட்சம் கிடச்சா அந்த கடனை கொடுக்க மாட்டாங்களா? அப்போ அப்பாவுக்கு வந்து பணம் சேராதா அப்படிங்கிறாங்க. அப்படி தாங்க நினைக்கேன். ரோகிணியோட செயல்பாடு சரியில்லை, ஏதோ ஒரு வகையில் அந்த ரோகிணியோட செயல்பாடை நம்ம வந்து தவிடுபொடி ஆக்கணுங்க, இல்லைன்னா வேறு மாதிரி தான் போகும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ண வேணா பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த சிட்டிக்கிட்ட வந்து அந்த கதிரோட ஃபோட்டோ எல்லாமே இருக்குது, அதை நாசுக்காக அதை எடுத்துடணுங்க. சிட்டிக்கிட்ட எந்த இதுவுமே இருக்கக்கூடாது, ஒரிஜினலாக அங்கே வந்து அந்த சார்கிட்ட சொல்லி அதை அழிக்க சொல்லிடுவோம், எப்படியாவது வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கணுங்க அப்படிங்கிறாங்க. மீனா அதுக்கு தான் சத்யாவுக்கு தெரிஞ்ச பையன் உள்ளே இருக்கான்னு சொல்கிறானே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நான் சொன்னால் நீ நல்லா இருக்காது, நீங்களே பேசுங்க வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே வேலையை முடிச்சுட்டு முத்து போகிறாரு. அங்கே பொன்னியம்மன் கோயில் வாசலில் மீனா இருக்காங்க. அப்போ இவரையும் வர சொல்லுதாங்க, சத்யா வர சொல்லி அவர் ஃப்ரெண்டையும் வர சொல்லி, எப்பா சிட்டிக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வீடியோலாம் வந்து ஒன்றுமில்லாம ஆக்கிடணும், அதில் பதிவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபீஸில் அந்த ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையுமே அழிச்சிடுறாங்க. எப்படியா இருக்குது, அழிச்சாச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் ரோகிணிகிட்ட ஒரு காப்பி இருக்குது, அதை எப்படி அழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, மீனா நம்ம தான் அதை செஞ்சாகணும், அம்மா நடன பள்ளிக்கு போனோன்னே பார்லரமாக வெளியே கிளம்பி எங்கேயாவது போயிடும், வீட்டில் போ நம்ம ரெண்டு பேரும் தான் இருப்போம், எப்படியாவது அழிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க ஏதாவது பண்ணி பார்ப்போம், ஆனால் ரோகிணி கதவை அடைச்சிட்டு போனாங்கன்னா அப்படிங்கிறாங்க. கதவை அடைச்சிட்டு போகாதது எப்போவுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி மறுநாள் ஆகுது, எல்லோரும் கிளம்பி போகிறாங்க. பார்லர் அம்மாவும் கிளம்பி போகிறாங்க. முத்து மீனாவும் சிரிச்சிட்டு கதவை திறக்க போகிறாங்க. கதவு பூட்டி லாக் போட்டிருக்கு. ஆகா பார்லர் அம்மா கதவை போட்டு போலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி எதுக்கு கதவை போட்டு வச்சுருக்காங்கன்னா, மெயினாக தன்னுடைய ஐடி எல்லாமே அங்கே இருக்குது, அதை யாராவது பார்த்துட்டு நான் வந்து இன்னார் தான் அப்படின்னு உறுதிப்படுத்திடக்கூடாது. அப்படி உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை பற்றி கடந்த கால வாழ்க்கை தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சிட்டுனா கிறிஸ்டின் எல்லாமே ரொம்ப சங்கடமாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியா இருக்குது. இங்கே ரோ ரோகிணியை பற்றிய உண்மை தெரியணும்னு சொல்லி விஜயாவுக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அப்போ ரோகிணி நினைக்கிறாங்க, நாளைக்கு எல்லோரும் கிளம்பணும், நம்ம வீட்டில் இருக்கணும், ரோகிணி இருக்கிற ரூம் சாவி இன்னொன்று நம்மகிட்ட இருக்குது, அதில் அவள் என்ன தான் வச்சுருக்கா எதை தான் வச்சுருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் எல்லோரும் வேலைக்கு போன முன்னாடி விஜயா மட்டும் வீட்டில் இருக்காங்க. அப்புறம் ரோகிணி இருக்கிற ரூமை திறந்து பார்க்காங்க. திறந்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு பார்க்கும்போது அவங்க ஐடியை பார்க்கையில் ஐடியில் கல்யாணின்னு இருக்குது, ஊரெலாம் இருக்குது. இந்த ஊரை பார்த்தோன்னா அவங்க பேர் கல்யாணி குமரிபாளையம் தானே அந்த பிள்ளைன்னு சொல்லிச்சு, இதுலேயும் குமரிபாளையம் தான் இருக்குது. ரைட்டு, நம்ம குமரிபாளையத்துக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி குமரிபாளையத்துக்கு ஆட்டோ பிடிச்சி போயிருந்தாங்க.
ஆட்டோ பிடிச்சி போனோடனே அந்த ஊரில் கேட்கும்போது இந்த வீடு தான், இந்த அம்மா பேர் லட்சுமி, லட்சுமி அக்கா அம்மா தான் கல்யாணி. அவளுக்கு ஏற்கனவே இந்த இடத்துல கல்யாணம் ஆயிருந்துச்சு. கல்யாணம் ஆகி புருஷன் மூத்தவன் ரொம்ப வயசான ஆள், அவர் போய் சேர்ந்துட்டார். அவர் சேர்ந்தோடனே புள்ளைய விட்டுப்புட்டு இந்த பிள்ளை மெட்ராஸை பார்த்து போயிட்டா. அங்கே ஏதாவது இருந்து ஏதோ அந்த பார்லர் வேலையை எதை செய்தேன்னாவா என்னைக்காவது வரும். இப்போ அந்த பொம்பளையாள் இப்போ என் அம்மா இப்போ இருந்துச்சு, இப்போ எங்கே போச்சுன்னே தெரியலை, வீடு பூட்டி தான் கிடக்கு, மெட்ராஸில் எங்கேயோ இருக்காவா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆள், ஆமாம் நான் மெட்ராஸில் கண்டேன், ஐயா அம்பத்தூரில் இருக்காவா, பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல அதுலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு மூணாவது தெருவில் இருக்காவா, மூணாவது தெருவில் ஆறாவது வீடுன்னு நினைக்கிறேன் கரெக்டாக அப்படிங்கிறாங்க. இதை கேட்டவுடனே ஓ இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அதுக்கு அடுத்தாப்புல ஒரு வண்டியை பிடிச்சி நேராக அங்கே போகிறாங்க. அங்கே போகிறாங்க, கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் தான் கல்யாணோட அம்மாவா அப்படிங்கும்போது ஆஹா சம்மந்தியமாக எல்லாமே தெரிஞ்சிட்டு போலையே, இனிமேலும் நம்ம மறைச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சம்மந்தியமாக என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு, ஆனால் ரோகிணி இன்னும் மறைச்சி உங்கள் வீட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கா, அது நல்ல பழக்கம் இல்லை, உங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சு, அவளை மன்னிச்சிருங்க அம்மாவை அப்படிங்கோ. நீங்கள் தான் அந்த ரோகிணியோட அம்மையா, ஏன் இது தெரியாமல் தான் முத்துமீனா அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, அவங்களுக்கு தெரியாது, இதுதான் வந்து க கல்யாணோட பையன் அப்படின்னு வச்சு வாயை மூடு, எவ்வளோ பெரிய பொம்பளையால் நீ பொய் சொல்லியிருக்க, இவ்வளோ நாடகம் நடத்தியிருக்க, அவளுக்கு இன்றைக்கி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் கச்சேரி கெட்டு கெட்டுன்னு கெட்டுதாங்க. கெட்டினோடனே இப்போ இவங்களுக்கு ரோகிணிக்கு ஒன்றுமே செய்ய முடியல, எல்லா ஆதாரத்தோடு வந்து நிற்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி ஆண்டி அப்படிங்க பாரு, இனிமேல் இங்கே சீன் போட்டுட்ருக்காத கிளம்பு, உன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் நான் வந்து ஸ்டேஷனில் கொடுக்க போகிறேன் அப்படிங்கும்போது சரி ஆண்டி ஒன்று கொடுங்க, கடையை என் கடையை என்கிட்ட தந்துடுங்க, மனோஜுக்கு அந்த டீலர்ஷிப்பும் இருக்காது, அதையும் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படிங்கும்போது முத்து கேட்குது, பார்த்தியா மீனா அந்த பார்லர் என்னெல்லாம் வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்கு ஏதாவது நம்ம ஆப்பு வைக்கணுமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே மறுநாள் ஆகுது. இங்கே ரோஹிணி வந்து நேராக கிறிஷ் வீட்டுக்கு போகிறாங்க. போய் கிறிஷை கூப்பிட்டுக்கிறாங்க. இங்கே வந்துட்டு சொல்லுதாங்க, இனிமேல் கிறிஷ் இங்கே தான் இருப்பான், இது என் பையனு எல்லோரும் தெரிஞ்சிட்டு நான் தான் வளர்க்க போகிறேன் அப்படிங்கும்போது முத்து மீனாவுக்கு ஒரு வகையில் சந்தோஷம். கிறிஷ் இந்த வீட்டுக்கு கொண்டு வரணும் வளர்க்கணும் வைக்கணும்னு நினச்சாங்க, ஏதோ ஒரு வகையில் வந்துட்டான், அவன் இந்த வீட்டு பையனாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. கிறிஷுக்கிட்ட அவங்க அம்மா சொல்லுதாங்க, இதே வீட்டில் இருந்தாலும் நீ முத்து மீனாட்டும் பேசவே கூடாது, அவங்ககிட்ட பேசினேன் அப்படின்னா நான் அவங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே முத்து மீனாவும் கூப்பிடும்போது பேசவே மாட்டேங்கிறான். அப்போ மீனா சொல்லுதாங்க, எங்க சின்ன பையன்கிட்ட கூட அந்த ரோஹிணி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன், பேச மாட்டுறாங்க அப்படிங்கும்போது சரி ரைட்டு விடு மீனா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். மனோஜ் வந்து இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் பர்னிச்சர் கடையிலே தங்கிக்கிறாரு. அப்போ விஜயா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னடா வீட்டுக்கு வரல அப்படிங்கிறாங்க. அம்மா அந்த வீட்டுக்கு வரக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ரோகிணி அவள் இஷ்டத்துக்கு செய்தான், அது போக அவன் பையன் சொல்லி பையனை கூட்டு கொண்டு வச்சுருக்கான். எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, நான் அந்த வீட்டுக்கே இன்னும் வர மாட்டேன், வைக்க மாட்டாங்கம்மா. நீ என்னடா வரமாட்டேன் வைக்க மாட்டேன்ட்டு இருக்க, இது நம்ம வீடுடா, அவள் கண்ட கண்ட நாயெல்லாம் அங்கே இருக்குது அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுகிறேன். ஆண்டி மரியாதையாக பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தோரணையாக பேசிக்கிட்டு மீனா சமைச்சு வைக்கிற சாப்பாடையும் வக்கனையாக சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப ஓவராக பேசிட்டு அலையிருக்காங்க அலையுதாங்க. அப்போ எல்லோரும் அப்புறம் மீனா வந்து முத்துட்ட சொல்கிறாங்க, ஏங்க அந்த கடையை விற்றவர் நம்மளை ரெண்டு பேரும் நேரில் சந்திச்சு ஒன்று சொன்னார், நினைவு இருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. கடையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கடை வந்து எனக்கு திரும்ப வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா, நானும் அதை மறந்துட்டேன். மூணு வருஷத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கடையை என்கிட்டயே திரும்ப வந்துடும், நீங்கள் கொடுத்த பணமும் திரும்பி கிடைக்காது அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதிருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அவர் எங்கே இருக்கார் எது இருக்காருன்னு தெரியணுமே அப்படிங்கிறாங்க. மீனா அவர் எங்கேயோ ஃபாரினில் எங்கேயோ போகிறேன்னாரு அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணி பாருங்கள், ஃபோன் எடுக்காரான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஃபோன் போகலை. அப்போ இன்னொரு இதில் கால் பண்ணி பார்க்குறாங்க, அந்த நம்பர் போகுது. அண்ணாச்சி எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி இப்போ தான் வந்தேன், டெல்லியில் இருக்கேன் தம்பி அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி ரொம்ப சந்தோஷம், உங்களை தான் நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. தம்பி ரெண்டு நாளாக நான் மெட்ராஸ் வந்துடுவேன், சென்னைக்கு வந்துடுவேன். சென்னைக்கு வந்த பின்னாடி உங்களுக்கு நான் கால் பண்ணதும் வாங்க, என் வீடு தான் உங்களுக்கு தெரியுங்களா அப்படிங்கிறாங்க. தெரியும் அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படிங்கிறாங்க. ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் கழித்து முத்து போய் பார்க்க போகிறாரு. தம்பி எப்படி இருக்கீங்க, உங்கள் அண்ணன் எப்படி கடை நடத்துகிறான் அப்படிங்கும்போது, சார் கடை வந்து சுமாராக போய்ட்டுருக்கு சார் அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, சார் மன்னிச்சிருங்க, பழைய ஆட்கள்லாம் வேலைக்கு வைக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அவன் வந்து கூறு இல்லாமல் பழைய ஆட்கள் பூரா வேலையை விட்டு நிப்பாட்டிட்டான், புதுசாக ஆட்கள் எடுத்தான். அது போக தன்னை வந்து முதலாளின்னு ரொம்ப கர்வத்தில் வச்சு தொழில் நடத்தினான். தொழிலே இல்லை சார், அந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப வருந்துறாரு. புதுசாக தொழில் பண்ணுறவங்க நல்ல மாதிரி பண்ணுவாங்க, உங்களை மாதிரி தன்னம்பிக்கை உங்கள் அண்ணாச்சிக்கும் இருக்குன்னு நினச்சி தான் கொடுத்தம்பா. எதுக்காக நான் வந்து ஒரு சில வில்லங்கமான வார்த்தையை சேர்த்தேன் அப்படின்னா, அவரோட அணுகுமுறை கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் உங்கள்கிட்ட பணம் தர அமௌண்ட்டு ஏதோ எங்கள் வீட்டில் சொல்லக்கூடாது வைக்கக்கூடாது, யார் கேட்டாலும் நீங்கள் வந்து நான் சொல்கிறதான் சொல்லணும் அப்படி இப்படின்னு பேசினார். அப்போ தான் அந்த வார்த்தையை குறிப்பிட்டேன். மூணு வருஷம் என்ன வந்து ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா அந்த கடை எனக்கு திரும்பி வந்துடும், பணம் கிணம் அவங்க திருப்பி கேட்க முடியாதுங்கிறது அதெல்லாம் அப்படி தான் கொண்டு வந்தேன், இல்லை கொண்டு வந்திருக்க மாட்டேன். இப்போ என்னப்பா பண்ணுறது அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் புரியல சார். கடையை இப்போ வந்து மனோஜோட ஒய்ஃப் எனக்கு வேணுங்காங்க, எப்படி பிரச்சனை அப்படின்னா, ஓ இந்த மாதிரியும் போகுதா சார், ரைட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடையை நம்ம திரும்பி வாங்கிடலாம், திரும்பி வாங்கி நல்ல கடை நடத்த ஆள் யாருன்னா சொல்லுங்க தம்பி கொடுத்துடலாம் அப்படிங்கும்போது சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. ஏன்பா வருத்தப்படுற, உங்கள் அப்பா பணத்தை ஆரம்பிக்கப்பட்டது தானே, கொடுத்து அந்த பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை சார், எங்கள் அப்பா பணத்தை வாங்கி கொடுத்துருவீங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் வந்து அந்த கடை என் குடும்பத்துக்கே இருந்த மாதிரி ஆகணுமா சார் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் நாளைக்கு வாரேன், வந்து கடையை அதை நான் இப்போ பண்ண பேப்பரை அதை மாற்றி உன் பேர்லேயே எழுதி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை சார், எங்கள் அப்பா பேர்லேயே கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. எப்பா உங்கள் அப்பா பேரில் கொடுத்தா சரி வராது, நாளைக்கு வந்து எனக்கும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை வரும், அது ஏற்கனவே வில்லங்கம்னு சொல்லுது, பேசாமல் வீட்டம்மா பேரில் எழுதி தரேன், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க அது வேறு மாதிரி போகாதா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் போகாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா பேரில் மறுநாள் வந்து அந்த கடையை எழுதி கொடுத்துட்றாங்க. மனோஜ் கடையை நடத்திட்டே இருக்கார். மனோஜ் வந்து ரோஹிணிட்ட பேசவே இல்லைன்னா ரொம்ப கடுப்பாயிருது. இனிமேல் மட்டும் நம்ம வந்து இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு மனோஜ்கிட்ட கெஞ்சிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம், பேசாமல் கடையை விற்றுருவோம், இன்னொரு மூணு நாளில் அவர் நம்ம சந்தோஷ் சார் பாம்பேலேருந்து பணம் போடக்கூடிய பணம் ஒரு முப்பது லட்ச ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். கடையை நம்ம ஒரு ஒரு கோடி ரூபாங்கிற இடத்துல நம்ம ஒரு எண்பது லட்ச ரூபாய்க்குனாலும் விற்போம், இதோட நேராக போய் எங்கேயாவது போய் செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு ரோஹிணி நினச்சிட்டு இருக்காங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலை. கடையை பார்க்க ஆள் அனுப்புதாங்க. ஆள் அனுப்பும்போது மனோஜ் ஏன் கடை அப்படிங்கும்போது மனோஜ் நாலு வாங்க வாங்கிடுறாங்க. ஏன்னா ஸ்டேஷனுக்கு போகுது. இங்கே ரோஹிணி போகிறாங்க. கடையை என் கடை நான் விற்க தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா போகிறாங்க. கடை உங்கள் கடையா? உங்கள் கடை கேன்சல் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிங்க. என் கடை கேன்சல் ஆச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாம், கடை என் பேரில் இருக்கு ரோகிணி, தேவையில்லாமல் என் கடையை நீங்கள் வந்து உங்கள் கடைன்னு சொல்லி விற்க போனீங்கன்னா உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி பதறி போகிறாங்க. அது எப்படி கடை என் பேரில் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறாங்க. அந்த கடையினுடைய முன்னாள் ஓனர் வராரு. வந்தோடனே, ஐயா என்ன நீங்கள் தான் என்கிட்ட கடை தந்துட்டீங்களே அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் ஒழுங்காக படிச்சீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் தான் ஆர்வ கோளாறுனா நீங்களும் ஆர்வ கோளாறு தானே? அந்த பேப்பரை ஒழுங்காக படிங்க படிங்க அப்படிங்கிறாங்க. படித்து பார்க்குறாங்க. அந்த கடையில் ஏதாவது பிரச்சனை மூணு வருஷத்தில் வந்துச்சுன்னா கடை எனக்கே வந்துடும்னு போட்டிருக்கா, எனக்கே வந்துச்சு, எனக்கு பிடிச்ச ஆள்கிட்ட நான் கொடுக்கலாம்ல, அதான் மீ மீனாட்ட கொடுத்துட்டேன். உங்கள் சூழ்ச்சியை மீனா என்ன செஞ்சிட்டாங்க, முறியடிச்சிட்டாங்க. இந்த கடையை நீங்கள் விற்க முடியாது, கடை யார் பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கடையோ அவங்களுக்கே போயிருக்கு, அவ்வளோதான், அதை சொல்லி புரிய வைங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க ரோகிணி, நீங்கள் சொல்லுதேன்னு சொல்லி தான் நான் கூப்பிட்டேன், அவங்க ஏதாவது பெட்டிஷன் கொடுத்தா உங்களை தான் உள்ள வைப்பேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி திருதிருன்னு முழிக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.